தமிழ்நாடு முதலமைச்சர் கேரளாவுக்கு வரப்போறாருன்னு சொன்ன உடனேயே அது வரைக்கும் எதையும் அனுமதிக்காத கேரள அரசு சில நிபந்தனைகளோட சில விஷயங்களை வந்து தளர்த்துது.
ம். ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய சூழ்ச்சின்னு பாருங்க.
புரியுது. ம்.
மதிப்புக்குரிய கேரளத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் ரொம்ப ஒரு ஒரு குள்ளநெறி போல வந்து அவர் செயல்படுறார். இவர் பாருங்க என்ன செய்யறாருன்னா, வனத்துறை அமைச்சரையும் கூட வச்சுக்கிறல, நீர்வளத்துறை அமைச்சரையும் கூட வச்சுக்கல, வேற ரெண்டு பேரை, சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேரை வந்து இந்த வரவேற்பு குழுவுல வந்து அவர் வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர்கள் இருந்தால் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
நேரடியா திராவிட முன்னேற்ற கழகத்தை பகைச்சு கொள்ள விரும்பல.
ம்.
அந் அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த நிலைப்பாட்டை கூட பினராயி விஜயன் அவர்கள் ராஜதந்திர அடிப்படையில அவர் வந்து எடுத்திருக்காரு. அதனாலதான் நான் அவர் குள்ள நெறின்னு சொன்னேன்.
ஸ்டாண்ட் நீங்க எடுக்கணும்னா நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் எடுக்க முடியாது. நான் என்னுடைய பதவியை கூட ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
இது போல எத்தனை வாக்குறுதிகளை அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மதுக்கடைகள் எல்லாம் மூடுவோம், நாங்கள் மூடிட்டாங்களா?
ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணிட்டாங்களா?
ம்.
சும்மா எல்லாம் சொல்றது தானே. அதே மாதிரி நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க இவங்க, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம், அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயன்றோம், ஆனால் அது பாராளுமன்றத்தில் நிறைவேறிவிட்டது, ஆகவே எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
தடுத்து நிறுத்துவேன்னு சொல்லி இவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாரா? கர்நாடகாவில் போய் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக பேசாத ஒருத்தர் கேரளாவில் போய் ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்துக்காக பேசிடுவாரா?
ம்.
திமுக மாதிரி தான் அதிமுகவும்.
ம்.
ஆட்சியில இருந்தா ஒரு பேச்சு, ஆட்சியில இல்லைன்னா ஒரு பேச்சு. எதிர்கட்சியா இருக்கும்போது திமுகவும் நல்லா வலுவா செயல்படும், எதிர்கட்சியா இருக்கும்போது அண்ணா திமுகவும் நல்லா வலு வலுவா செயல்படும், ஆளுங்கட்சியா வந்துட்டு தான் படுத்துக்கும். இதுதான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் உள்ள நிலை. திராவிட கட்சிகள் அண்ணா திமுகவும் திமுகவும் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருவது என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். இவ்வளவு தூரம் பேசுறாருல மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரு ஆட்சி செய்த போது என்ன செஞ்சாரு? எதை எந்தெந்த பேச்சுவார்த்தைகள் எத்தனை தடவை ஈடுபட்டாரு? கர்நாடகா கர்நாடகாவோடு எத்தனை தடவை ஈடுபட்டாரு? கேரளாவோடு எத்தனை தடவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாரு? உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்கு அரசியல் செய்திகளை உடனுக்குடன் கொண்டு போய் சேர்க்கிற பெரும் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளுவம் வலையொலி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தொட்டு இருக்கிறது. வள்ளுவம் வலையொலி தமிழ் மக்களுக்கு சேவை செய்வதில் இன்னும் வேகமாக, இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களே, தமிழ் மீள வேண்டுமானால், தமிழன் ஆள வேண்டுமானால் வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள்.
உலகெங்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக ஆளுங்கட்சி கடுமையா சாடிக்கிட்டு வராரு. இப்போ கேரளாக்கு நீங்க போறப்போ முல்லை பெரியாறு அணையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்க எடுத்து பேசுவீங்களான்னு கேட்டபோது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நாங்க பேசுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க கேரளாவுக்கு போயிருக்காங்க. என்ன நடந்தது? பேசப்பட்டதா இல்லையா?
ஆ அதாவது தம்பி, இன்றிலிருந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி கேரளாவில் இருக்கிற கோட்டயம் பகுதியில் இருக்கிற ஸ்ரீ மகாதேவி கோவில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்கு. அந்த ஆலயத்தை சுற்றி ஒரு ஆறு தெருக்களில் ஈழவர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருவாங்கூர் சமஸ்தானம் கடுமையான தீண்டாமை கடைபிடிச்சிச்சு. அதை வந்து ஏற்காமல் அதற்கு எதிராக கடுமையான போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. அந்த இடத்துக்கு பேர் வந்து வைக்கம். வைக்கத்தில் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. அப்போ போராடியவர்களை எல்லாம் கைது செய்து உள்ளே வச்சுட்டாங்க. அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக மதிப்புக்குரிய பெரியவர் ஈவேரா அவர்கள் இருந்தாங்க. அப்போ காந்தி அவர்கள் கூப்பிடுறார், ராஜாஜியையும் ஈவேரா அவர்களையும் வந்து கூப்பிட்டாங்க. எது கூப்பிட்டாருன்னா, அந்த வைக்கம் போராட்டத்துக்கு தலைமை ஏற்பதற்கு அங்கே ஆள் இல்லாமல் இருக்குது, அது வந்து தீண்டாமை எதிர் தீண்டாமைக்கு எதிரான ஒரு போர், அது அதை நடத்தணும் வாங்கன்னு கூப்பிட்றாரு. இப்போ ராஜாஜி அதற்கு வர மறுத்துட்டார். அப்போ வேற வழி இல்லாமல் ஒரு இரண்டு தடவை நான் வந்தே ஆகணுமா அப்படிங்கிறதை உறுதி செய்து கொண்டு பெரியவர் ஈவேரா அவர்கள் அந்த நிகழ்வில் போய் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது நடந்து ஒரு நூற்றாண்டு ஆனதுனால அந்த வைக்கம் போராட்டத்தில் அவர் உண்மையாகவே பெரிய அளவில் வந்து கலந்து கொண்டு சிறைக்கெல்லாம் வந்து அவர் சென்றிருக்கார். அதனால அதனுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரு நினைவு மண்டபம் கட்டுவதற்கான இடத்த கேரள அரசு ஒதுக்கி கொடுத்துச்சு. தமிழக அரசு கிட்டத்தட்ட வந்து எட்டு புள்ளி நாலு கோடி ரூபாய் செலவில் ஒரு நினைவு மண்டபத்தையும் ஒரு நூலகத்தையும் ஒரு சிறுவர் பூங்காவையும் அமைச்சிருக்காங்க அந்த பகுதியில். அதை திறந்து வைப்பதற்காகத்தான் தமிழக முதல்வர் கேரளாவுக்கு போறார். இந்த பயணத்தை நீங்க முல்லை பெரியார் சிக்கலை தீர்த்து வைப்பதற்கான பயணமாக கேரள முதலமைச்சர் மதிப்புக்குரிய பினராயன் விஜயன் அவர்களோடு உட்கார்ந்து அமர்ந்து பேசி ஒரு முடிவெடுக்கிற ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக்குங்க அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாங்க. அதற்கு நீர்வளத்துறை அமைச்சர் நீங்க சொன்ன மாதிரி நான் முதலமைச்சர் கூட நானும் போறேன், எப்படி நாங்கள் வந்து பேசாம வருவோம், அதற்கு பேசி நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு தான் வருவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது குறித்து, இந்த பயணம் குறித்து ஒரு தெளிவான அறிக்கையை ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பென்னி குயிக் பாலசிங்கம் அவர்கள் இணையதளங்களில் வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த டிசம்பர் மாதம் நாலாம் தேதி
ம்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை எம் சாண்ட் மணலை இந்த முல்லை பெரியாரினுடைய பராமத்து வேலைகளை செய்வதற்காக எம் சாண்டை ஏற்றிக்கிட்டு ரெண்டு லாரி போகுது.
ம். ம்.
அந்த லாரியை கேரள புலிகள் பாதுகாப்பு துறையினுடைய அதிகாரிகள்
ம்.
வெள்ளக்கடவு அப்படிங்கிற அந்த சோதனை சாவடியில தடுத்து நிறுத்திடுறாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இதை வந்து கடுமையை கண்டிச்சு இந்த ஐந்து மாவட்ட விவசாய சங்கம் பென்னிக்குயிக் பாலசிங்கம் அவர்களோட தலைமையில கடுமையா வந்து போராடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எம் சாண்டை வண்டி பெரியாருக்கு நீங்க அனுமதிக்கணும், இது வந்து வருஷ வருஷம் நடக்கிற பொதுப்பணித்துறை செயல்பாடு, அதாவது மராமத்து பணி, அதுக்காக நீங்க வந்து அனுமதிக்கணும்னு சொல்லி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சூழல்ல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மதிப்புக்குரிய கேரளத்தின் முதலமைச்சரை சந்திக்கிறாரு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு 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 முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பா இந்த சந்திப்பு அமையுது.
ம். ம். ம்.
அப்போ இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, கடந்த புதன்கிழமை மத்தியானம், அதாவது பதினொன்றாம் தேதி மத்தியானம், மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் இருக்கிற நெடும்பஞ்சேரி விமான நிலையத்தில் போய் இறங்கி வேம்பநாடு காயல் பகுதியில் இருக்கிற, அதாவது கோட்டயத்துக்கு அருகில் இருக்கிற வேம்பநாடு காயலில் லேக் வியூ அப்படின்னு சொல்லி ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு ஒரு ரெசார்ட், ஒரு ஹோட்டல் வந்து இருக்கு.
ம். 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 ம்.
அந்த ஹோட்டலுக்கு போறாரு.
ம்.
புரியுதுங்களா? விமான நிலையத்திலிருந்து.
புரியுது.
இதுல என்ன இன்னொரு குறிப்பிடத்தக்க செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லேக் ரெசார்ட்ல தான் கேரளத்தின் முதலமைச்சர் மதிப்புக்குரிய பினராயி விஜயன் அவர்களும் அங்கதான் தங்குறாங்க.
ம்.
அப்போ ஒரே ரெசார்ட்ல ரெண்டு பேரும் தங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சாதாரணமாகவே சந்தித்து மனம் விட்டு பேசிக்கொள்வார்கள் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
அதுல இன்னொரு கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, கேரள முதலமைச்சரை சந்தித்து பேச வேண்டிய நிகழ்ச்சி நிரலில் முல்லை பெரியாறு சிக்கலும் வந்து இருக்கு.
ம். ம்.
இதுவும் வந்து வெளியில வந்து எல்லாருக்கும் வந்து தெரியுது. இதை வந்து மதிப்புக்குரிய ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பென்னிக்குயிக் பாலசங் பாலசிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
அப்போ இது மேலும் கூர்மை அடையுது. இந்த ஐந்து மாவட்ட விவசாயிகள் மத்தியில எப்படியும் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு வந்து கேரள முதலமைச்சரோடு பேசி விடுவார் என்கிற ஆர்வம் அவர்களுக்கு உருவாகுது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இந்த லேக் ரெசார்ட் இருக்குல்ல, இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பின்புலம் இருக்கு.
ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்டோரியா மகாராணியினுடைய மகன் இளவரசர் சார்லஸ் இருக்கார்ல, அவரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த வேம்பநாடு லேக் வியூவில் தான் வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்.
ம்.
அவ்வளவு தூரம் அது பிரசித்தி பெற்ற ஒரு இடம்.
ம். ம்.
அந்த இடத்துல இவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னதும் இதுல ரொம்ப நல்லா கவனமா கேட்டுக்குங்க. கேரள அரசு, அதாவது முதலமைச்சரினுடைய அலுவலகத்திலிருந்து
ம்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சரை சந்திக்கிற போறோம் அப்படின்னு முடிவான உடனேயே ஒரு புது அறிவிப்பை வெளியிடுறாங்க.
ம்.
அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்க, புதிய மராமத்து வேலைகள் எதையும் செய்யக்கூடாது, ஏழு மராமத்து பணிகளை சில நிபந்தனைகளோடு வந்து நீங்க வந்து செஞ்சுக்கிறலாம்.
ம். ம்.
புரியுது உங்களுக்கு?
புரியுது.
அதே மாதிரி நீங்க வந்து மராமத்து பணிகளுக்கான எம் சாண்டு போன்ற பொருட்களை எடுத்துக்கிட்டு வர்றது வெள்ளக்கடவு அந்த சோதனை சாலை வழியாக தான் நீங்க எடுத்துக்கிட்டு வரணும்.
ம்.
அப்படி எடுத்துக்கிட்டு வரும்போது வன சட்டத்தை நீங்கள் வந்து கடுமையாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற நிபந்தனைகளை இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் கேரளாவுக்கு வரப்போறாருன்னு சொன்ன உடனேயே அது வரைக்கும் எதையும் அனுமதிக்காத கேரள அரசு சில நிபந்தனைகளோட சில விஷயங்களை வந்து தளர்த்துது.
ம். ம். ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய சூழ்ச்சின்னு பாருங்க.
புரியுது. ம்.
இப்ப நீங்க போய் ஐயா நாங்க இந்த எம் சாண்டெல்லாம் கொண்டு வரோம், கொண்டு வர சொல்லி நாங்க சொல்லிட்டோமே, நாங்க வெள்ளக்கடவு வெளியே வாங்க, வன சட்டத்தை வந்து மீறி எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு நாங்கள் ஆல்ரெடி அனுமதி கொடுத்துட்டோமே, நாங்கள் ஏழு பணிகளை நீங்க செஞ்சுக்கிறலாம்னு சில நிபந்தனைகளோடு நாங்கள் சொல்லிட்டோம் ஐயா, உங்களுக்கு தவறான செய்தியை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பினராயி விஜயன் மு க ஸ்டாலினுக்கு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
ம். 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 சொல்லுவாரு. முன்னெச்சரிக்கையா இருந்தாங்கன்னு சொல்ல வர்றீங்க. ம்.
ஆஹ் அதனால கேரளா என்ன பண்ணுதுன்னா முன்னெச்சரிக்கையாக அது வரைக்கும் இருந்த கடுமையான நிபந்தனைகளை தளர்த்தி இப்ப வந்து ஒரு மூன்று நிபந்தனைகளை வந்து முன் வச்சு அதை வந்து தமிழகத்துக்கு ஏதோ சாதகமா செயல்படுறது மாதிரி அவங்க செஞ்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த சூழ்நிலையில இப்போ மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சரும் கேரளத்தின் முதலமைச்சரும் பதினைந்து நிமிடங்கள் சந்திக்கிறாங்க அந்த ரெசார்ட்ல.
ம்.
எவ்வளவு நேரம் சந்திச்சாங்க?
ம். பதினஞ்சு நிமிஷம்.
பதினஞ்சு நிமிஷம் தான் சந்திச்சாங்க. அது வெறும் மரியாதைக்குரிய சந்திப்பா அமைஞ்சுது.
ம்.
அந்த சந்திப்புல முல்லை பெரியாறு பிரச்சனைகள் குறித்து எதையும் தமிழகத்தின் முதலமைச்சர் பேசவில்லை.
ம்.
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இதுல இருந்து ஓராண்டுகளுக்கு கடந்த ஆண்டு தஞ்சையில தண்ணி இல்லாம விவசாயம் செய்த பயிர்கள் நெற்பயிர்கள் எல்லாம் கருகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்துக்கு இவர் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கர்நாடகாவுக்கு போனாங்க.
ம். ம்.
அப்ப தமிழகத்தினுடைய தஞ்சை மா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. எப்படியும் காவேரி பிரச்சனையை பேசி தண்ணி கொண்டுட்டு வந்துருவாரு அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
காவேரி பிரச்சனை பேசுவாரு. ம். ம்.
ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாம கூட்டணி கூட்டணி கட்சிகளோட மீட்டிங்ல கலந்துக்கிட்டு அப்படியே திரும்பி வந்துட்டார்.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முல்லை பெரியார் பிரச்சனை குறித்து எதுவும் பேசாமல் அங்கிருந்து திரும்பி வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்புக்குரிய கேரளத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் ரொம்ப ஒரு ஒரு குள்ளநெறி போல வந்து அவர் செயல்படுறார்.
ம்.
கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்னா நீர் சம்பந்தமான பிரச்சனை.
ம்.
அதன் பிறகு மராமத்து பொருட்களை எடுத்துக்கிட்டு போகும்போது அங்க வனத்துறை வந்து பிரச்சனை பண்ணுது.
ம்.
இவர் பாருங்க என்ன செய்யறாருன்னா, வனத்துறை அமைச்சரையும் கூட வச்சுக்கிறல, நீர்வளத்துறை அமைச்சரையும் கூட வச்சுக்கல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
ஆமா, வேற ரெண்டு பேரை, சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேரை வந்து இந்த வரவேற்பு குழுவுல வந்து அவர் வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர்கள் இருந்தால் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், கேரளாவை ஆட்சி செய்து கொண்டிருப்பது சிபிஎம்.
ம்.
சிபிஎம்மினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சு வெங்கடேசன் எதுக்கெடுத்தாலும் பயங்கரமா முந்திரி கொட்டை மாதிரி வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லக்கூடிய ஒருத்தர்.
ம். ம்.
அவர் ஏன் தமிழக முதலமைச்சர் அங்க போகும்போது அவர் ஏன் போகல?
ம்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் ஏன் அங்க போகல?
ம்.
இவங்கெல்லாம் போயிருக்கணுமா இல்லையா? போய் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து இன்றைக்கு வந்து தற்காலிக தீர்வா சிலதை சொல்லியிருக்குல்ல கேரள அரசு, அந்த தீர்வை நிரந்தர தீர்வாக மாற்றி இருக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம். ம்.
அந்த பராமத்து பணிகள் ஏழு பணிகளை செஞ்சுக்கலாம்னு சொல்றாங்கல்ல, அதை கூட கேரள அரசு ஒரு நிபந்தனையோட சொ சொல்லுது இல்லை. அந்த நிபந்தனையில ஒரு முக்கியமானது என்னன்னா, அந்த வேலையெல்லாம் செய்யும் போது கேரளா சார்பில் ரெண்டு பொறியாளர்கள் அதை கண்காணிப்பாங்க.
ம். ம்.
இதை செய்யுங்க, அதை ஏன் அங்கே போய் செய்றீங்க, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி கண்காணிப்பாளர்கள்னு ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க.
ம்.
இது எவ்வளவு மோசமான கண்டிஷன் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
ரெண்டாவது, இன்னைக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மத்திய அரசோடு அரசோடு மோதுவதற்கு பெரிய பலம் எதுவும் கிடையாது.
ம்.
ஆனா பலம் பொருந்திய ஒரு நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய பெரிய கட்சி திமுக.
ம்.
அதனால திமுகவோட அனுசரணையோட தான் அவர்கள் வந்து மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியை அவர்கள் எதிர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை வந்து அவர்களுக்கு இருக்குது.
ம்.
அதனால அவர்கள் நேரடியா திராவிட முன்னேற்ற கழகத்தை பகைச்சு கொள்ள விரும்பல.
ம்.
அந் அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த நிலைப்பாட்டை கூட பினராயி விஜயன் அவர்கள் ராஜதந்திர அடிப்படையில அவர் வந்து எடுத்திருக்காரு. அதனாலதான் நான் அவர் குள்ள நெறின்னு சொன்னேன்.
புரியுது, புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
தந்திரமா முதலமைச்சர் வருகிற போது இப்படியான ஒரு தற்காலிக தீர்வுகளை அவங்க வந்து ஏன் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் நிபந்தனைகளோடு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா இந்த காரணங்களுக்காகத்தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
திமு ம்
துரைமுருகன் அவர்கள் போனாரு. அவர் பேசியிருப்பார்ல, எல்லாத்தையும் முதலமைச்சரே பேசணும்னு இல்லையே, அவர் பேசியிருப்பாரு.
இல்லைங்க, இப்ப முதலமைச்சர் பேசணும்னு இல்லை, அங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், நீர்வளத்துறை பொறியாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
இவங்க வந்து முன்னெடுத்து கொடுத்துருக்கலாம், அதை எடுத்து கொடுத்து அவங்க பேசியிருக்கலாம்.
ம்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த லேக் வியூ ரெசார்ட்டில் முதலமைச்சர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து நிகழ்ச்சி நிரல்லையே இல்லாததான்.
ம். புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
யதார்த்தமா சந்திச்சுட்டாங்க.
ஆ இவங்க உறுதியா இவர்கள் அந்த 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 ரெண்டு மாநில முதலமைச்சர்களும் உட்கார்ந்து இந்த பிரச்சனை பற்றி உறுதியாக பேசி இருக்கலாம்.
ம்.
அதை வந்து பினராயி விஜயன் அவர்கள் அப்படி பேசும்போது இல்லை இல்லை அதெல்லாம் நீங்க பேசாதீங்க, அதெல்லாம் பேசுறதுக்கான நேரம் இது கிடையாது அப்படின்னு நான் மறுத்திருப்பாரு.
இல்ல.
சொல்லுங்க பாப்பா, என்ன எது குறித்தெல்லாம் நம்ம பேச போறோம் அப்படிங்கிற நிகழ்ச்சி நிரல் ரெண்டு மாநில முதல்வர்களுக்கும் பகிர்க்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு இந்த சந்திப்பு.
ம்.
அப்ப ரெண்டு மாநில முதலமைச்சர்களும் எதது குறித்து பேசுகிறோம், எதற்காக இந்த பயணம் என்பது குறித்து அவர்களுக்கு தெளிவாக விளக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் ஐந்து மாவட்ட விவசாய சங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, அதாவது தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த ஐந்து மாவட்ட விவசாயிகள் இது எங்களுடைய குடிநீர் பிரச்சனை, எங்களுடைய நீர் பாசனத்துக்கு விவசாயத்துக்கு தண்ணி வருவது குறித்த ஒரு சிக்கல், ஒரு தமிழகத்தினுடைய ஒரு அஞ்சு மாவட்டத்தினுடைய ஒரு பிரச்சனையை ஒரு பேச்சுவார்த்தையில் தீர்த்து வைத்து விட முடியும் அப்படின்னு சொன்னா அந்த பேச்சுவார்த்தையை ஏன் நீங்க செய்யல?
ம். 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 ம்.
இன்னைக்கு தற்காலிக தீர்வா கேரளா கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்வுகளை நிரந்தர தீர்வுகளா மாற்றுவதற்கான முயற்சியை நீங்க ஏன் எடுக்கல?
ம்.
இன்னும் இப்ப சொல்ல போனா அந்த நீர்பிடிப்பு பகுதியை கார் பார்க்கிங் பகுதியை மாற்றுவதற்கு கேரள அரசு கடுமையாக முயற்சி செய்துகிட்டு இருக்கு.
ம். புரியுது.
அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டியிருக்கு.
ம்.
பேபி அணையில் இருக்கக்கூடிய ஒரு ஆறேழு மரங்களை வந்து அகற்றுனா அந்த அணையை ஒரு பாதுகாப்பான அணையாக மாற்றிவிட முடியும்.
ம்.
அதற்கான அந்த மரங்களை அகற்றணுங்கிறதுக்கான கோரிக்கையை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தமிழகம் வச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அதை வந்து அது ஏற்க மறுக்குது.
ம்.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் சொல்ல போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அணையை மராமத்து பணிகள் செய்கிற செய்கிற போது அல்லது இந்த அணையை பலப்படுத்துவதற்காக தமிழக அரசு எடுக்கிற எந்த நடவடிக்கைக்கும் கேரள அரசு குறுக்கீடு செய்யக்கூடாதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு.
ம். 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 ம்.
அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்க, எம்சாண்டு வருகிற போதே வெள்ளக்கடவுலேயே வனத்துறை வந்து தடுத்து நிறுத்துது.
ம்.
வன வன பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தி அதனுடைய காரணங்களை சொல்லி அவங்க வந்து அங்கேயே வெள்ளக்கடவுலேயே சோதனை இது சாவடியிலேயே அவங்க வந்து நிறுத்திடுறாங்க.
ம். ம்.
புரியுதா நான் சொல்றது?
புரியுது, புரியுது.
அதனாலதான் இந்த கண்டிஷன்ஸ் போடும்போது இந்த மராமத்து பணிகளுக்கான பொருட்களை எல்லாம் நீங்க வந்து வெள்ளக்கடவு வழியில தான் வரணும், இந்த சோதனை சாடை வழியில தான் வரணும்.
ம்.
ஆமா, அப்படி வருகிற போது நீங்க வன பாதுகாப்பு சட்டத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு கேரள அரசு ஏன் சொல்லுதுன்னா, அந்த வழியில எந்த பொருட்களையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை வந்து அவங்க சொல்றாங்க.
இல்ல, அதை நீங்க ஒரு மாநில உரிமையா பார்க்க கூடாது. ஒரு மாநில எல்லையில இன்னொரு மாநிலத்துடைய அரசு வாகனங்களோ இல்ல பராமரிப்பு வாகனங்களோ வரும்பொழுது அந்த மாநிலம் கண்காணிக்கிறது இயல்பு தானே?
இயல்புதான். இல்ல தம்பி, நாங்க எம் சாண்டை எடுத்துக்கிட்டு ஏதாவது வந்து தனியார் செயல்பாட்டுக்காக கொண்டு போறாங்களா? இல்ல. எதற்காக அந்த பொருள் கொண்டு போகப்படுதுங்கிறது தெரியும். அது முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்துவதற்கு அல்லது அதை மராமத்து செய்யறதுக்கு தான் கொண்டுகிட்டு போறாங்க. அதற்கு இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா, அதுல நாங்க ஏதாவது வெடிகுண்டு கொண்டு போறோமா, அதுல ஏதாவது வேண்டத்தகாத பொருட்களை கொண்டுட்டு போறோமான்னு சோதனை செய்ய வேண்டியது அவங்க கடமை. சோதனை செஞ்சு வண்டியை அனுப்ப வேண்டியதானே. அதைத்தானே வந்து ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பென்னிகுயிக் பாலசிங்கம் அவர்கள் அதைத்தான் சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? பாருங்க, கண்ணகி கோவில் தமிழர்கள் எல்லையில இருக்கு. அதை எல்லையை மாத்தி கேரள எல்லைக்குள்ள கொண்டுட்டு போகணும்னு சொல்லி டிஜிட்டல் அளவைன்னு ஒண்ணு கொண்டுட்டு வராங்க. அதை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது தமிழக அரசுக்கு. ஐந்து மாவட்ட விவசாய சங்க தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பென்னிகுயிக் பாலசிங்கம் அவர்கள் தொடர்ச்சியா தமிழக அரசுக்கு இதை கோரிக்கை வைக்கிறாரு. பல நேர்காணல்கள்ல அவர் வந்து சொல்றாரு, கட்டுரைகள் எழுதுறாரு. ஆனாலும் தமிழக அரசு அதை கண்டுக்கல. சரி, தமிழக எல்லையிலிருந்து அந்த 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 தமிழகத்தில் இருந்து அந்த கண்ணகி கோவிலுக்கு செல்லுவதற்கான ஒரு ஆறு கிலோமீட்டர் பாதை, அந்த பாதையை சீரமைச்சு கொடுங்க, மக்கள் எளிமையா அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான ஏற்பாட்டை செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. ஆனா கேரள அரசு அற்புதமா பிரமாதமா ரோடு போட்டு அழகா கொண்டாந்து கொடுக்குது. அப்ப இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இந்த கேரள மாநிலத்தினுடைய செயல்பாடுகள்ல அக்கறை காட்டுறது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் பேசுறாருல மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரு ஆட்சி செய்த போது என்ன செஞ்சாரு? எதை எந்தெந்த பேச்சுவார்த்தைகள்ல எத்தனை தடவை ஈடுபட்டாரு? கர்நாடகா கர்நாடகாவோடு எத்தனை தடவை ஈடுபட்டாரு? கேரளாவோடு எத்தனை தடவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாரு? அதனால இது வந்து விவசாய பெருங்குடி மக்களை ஏமாற்றுகிற அரசு இந்த அரசு. இந்த அரசு ஐந்து மாவட்ட விவசாயிகளை முழுதும் வந்து இன்னைக்கு ஏமாற்றி இன்னைக்கு வந்து அந்த அஞ்சு மாவட்டத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை வந்து இன்னைக்கு அந்த மக்கள் கேள்வியோடு நிற்க வேண்டிய ஒரு ஒரு தேவை வந்து இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வாய்ப்பை வைக்கம் வீரர் பெரியவர் ஈவேரா அவர்களினுடைய நினைவை ஒட்டி போய் கேரள அரசிடம் எந்த கோரிக்கை வைத்திருந்தாலும் கேரள அரசு ஏற்றிருக்கும்.
புரியுதா நான் சொல்றது?
இன்னொன்னு வந்து அவங்களுக்கு டிமாண்ட் வைக்கிறதுக்கான ஒரு இதுவும் இருக்கு. ஏன்னா நீங்க திமுக வந்து பாஜகவுக்கு எதிரா இருக்கு.
ஆமா.
அப்போ இவங்களும் வந்து பாஜகவுக்கு எதிரா இருக்காங்க. அப்ப நம்ம திமுக தேவைன்னு சொல்லிட்டு அவங்க சில தளர்வுகள் எல்லாம் கூட கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா,
டிமாண்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைக்காதது.
அதை வந்து இவங்க வந்து பயன்படுத்திக்கல. அதே மாதிரி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தானே எங்க ஆட்சி செய்து.
ம்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பாரிய அழுத்தத்தை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம். ம்.
குறிப்பா வந்து இப்ப வந்து சு வெங்கடேசன் அவர்கள் அங்க முதலமைச்சர் கூட அவர் போயிருக்கலாமே.
இல்ல ஐயா ஸ்டாலின் இது டிமாண்ட் வைக்காததுக்கான ஏதாவது உள்நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல உள்நோக்கம் இல்லை இவருக்கு. இவருக்கு வந்து அப்படியாப்பட்ட தன்னுடைய மாநிலத்தினுடைய நலனை கருத வேண்டும், தமிழ் மக்களுடைய நலனை பேண வேண்டும், தமிழர்களுக்கான உரிமையை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அக்கறையெல்லாம் எதுவுமே இல்லை அவருக்கு, தெரியல.
ம். ம். ஆனா அவர் சொல்றாருல்ல, சட்டமன்றத்துல பேசுறாரு, டங்ஸ்டன் நீங்க எடுக்கணும், நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் எடுக்க முடியாது, நான் என்னுடைய பதவியை கூட ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
இது போல எத்தனை வாக்குறுதிகளை அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மதுக்கடைகள் எல்லாம் மூடுவோம், நாங்கள் மூடிட்டாங்களா?
ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணிட்டாங்களா?
ம்.
சும்மா எல்லாம் சொல்றது தானே.
ம்.
ஆ சும்மா சொல்றது தானே தம்பி.
ம். இப்ப நீங்க எதிர்கட்சியை விமர்சிக்கிறீங்க.
இந்த பாருங்க, இப்ப மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், புரியுதுங்களா?
ம். ம்.
சா புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், புரியுதுங்களா?
ம். ம்.
இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிமை அது.
புரியுது. ம்.
புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு.
ம்.
இது குறித்து சட்ட வல்லுநர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த சட்டம் குறித்து இன்றைக்கு தமிழக அரசினுடைய சட்ட செயலாளராக இருக்கக்கூடிய
ம். ம்.
அவருக்கு தெரியுமா தெரியாதா இது? அப்ப மாநில அரசுக்கு அவங்க எடுத்து சொல்லணுமா இல்லையா?
ம். ம்.
ஐயா, புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, ஒன்றிய அரசு மேல பழிய போடுறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க இவங்க, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம், அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயன்றோம், ஆனால் அது பாராளுமன்றத்தில் நிறைவேறிவிட்டது, ஆகவே எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆ தடுத்து நிறுத்துவேன்னு சொல்லி இவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாரா சொல்லுங்க?
ம்.
அதனால திமுக வந்து ஒரு மக்கள் விரோத அரசு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பது தமிழர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத ஒரு கட்சி. அதுக்கு தான் நான் சொன்னேன், கர்நாடகாவில் போய் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக பேசாத ஒருத்தர் கேரளாவில் போய் ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்துக்காக பேசிடுவாரா சொல்லுங்க பாப்போம்.
ம். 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 இப்ப திமுகவை விமர்சிக்கிறீங்க, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக விமர்சிக்கிறீங்க. நேத்து அண்ணன் seeman அவர்கள் வந்து சட்டமன்றத்துல நடந்தது ஒரு நாடகம்னு சொல்றாரு.
நாங்களும் நானும் அதுதான் சொல்றேன்.
ம்.
ஆ எங்கள் கட்சியின் நிலைப்பாடு அதுதான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நாடகம் நடத்துறீங்க,
ம். இல்ல எதிர்கட்சி தலைவரா வலுவான கருத்துக்களை சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார்ல.
அதை தாங்க நான் கேட்கிறேன். இப்ப அவரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி, அப்பவும் வந்து பினராயி விஜயன் அவர்கள் தான் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தாங்க.
ம்.
அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி என்னென்ன நிரந்தர தீர்வுகளை நீங்க கொண்டு வந்தீங்க? எத்தனை தடவை பேச்சுவார்த்தை நடத்துனீங்க?
ம். ம்.
கர்நாடக அரசோடு எத்தனை தடவை நீங்க பேச்சுவார்த்தை நடத்துனீங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்.
அப்ப நீங்க ஆட்சி அதிகாரத்தில் திமுக மாதிரி தான் அதிமுகவும்.
ம்.
ஆட்சியில இருந்தா ஒரு பேச்சு, ஆட்சியில இல்லைன்னா ஒரு பேச்சு. எதிர்கட்சியா இருக்கும்போது திமுகவும் நல்ல வலுவா செயல்படும், எதிர்கட்சியா இருக்கும்போது அண்ணா திமுகவும் நல்லா வலு வலுவா செயல்படும்.
ம். ம்.
ஆளுங்கட்சியா வந்துட்டா தான் படுத்துக்கும்.
ம்.
இதுதான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் உள்ள நிலை நிலை.
ம்.
ஆகவே தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் அதிமுகவும் திமுகவும் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருவது என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். இதை யார் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் காசு வாங்கிக்கிட்டு சாராயம் குடிச்சிட்டு கோழி பிரியாணி வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இந்த மக்கள் திரும்ப திரும்ப அதிமுக திமுகன்னு மாத்தி மாத்தி ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் ஓட்டு போட்டால் இந்த நாடு மிக மோசமான பின்னடைவை அடையும்.
ம்.
மற்ற சுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்.
தமிழ்நாடு மட்டும் வஞ்சிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக மாறிவிடும்.
ம். சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி அண்ணா.
மிக்க மிக்க மகிழ்ச்சி தம்பி, நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி. ம். நன்றி, நன்றி.